Hi everyone, welcome to Snows Tamil Podcast. மற்ற நாடுகளெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு பொண்ணாக பிறந்தோன்னா சவுதியில் அது பிறந்ததுலேருந்து இறக்குற வர மெயில் கார்டியன்ஷிப் மூலமாக வந்து ஒரு மேன் தான் வந்து அவங்க லைஃப்பை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அது வந்து அது அந்த மெயில் கார்டியன் அப்படின்றவங்க யாரானாலும் இருக்கலாம். அவங்க ஹஸ்பண்டாக இருக்கலாம், அவங்க ஃபாதராக இருக்கலாம், அவங்க சன்னாக இருக்கலாம், இல்லை அந்த ரிலேஷனில் எந்த ஒரு மெயிலாகவும் இருக்கலாம். ஸோ இவங்க தான் வந்து அந்த பொண்ணு சார்பாக எந்தவித கிரிட்டிக்கல் டெசிஷனுமே எடுப்பாங்க. ஸோ ஏன் இந்த மாதிரினா, அந்த சவுதி அரேபியாவில் வந்து அங்கே லேடிஸ் எல்லாரையுமே வந்து பெர்மனெண்ட்டாக மைனராக வந்து ட்ரீட் பண்ணுறனால தான் இது. இதுக்காண்டி வந்து அங்கே எல்லா லேடிஸ்லாம் அவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி சின்ன சின்ன துறைகளில் வந்து முன்னேற்றம் அடைஞ்சு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ ஈவன் பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் வந்து தனித்தனியாக ஆண்கள் தனியாக உட்காரதுக்கும் பெண்கள் தனியாக உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், பேருந்தில் இருக்கட்டும், ஈவன் என்ட்ரன்ஸ் கூட பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு தனியான என்ட்ரன்ஸ் இருக்கும், பெண்களுக்கு தனியான என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு துறையாக தனியாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூலு. ஸ்கூல் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல தான் வந்து சவுதி அரேபியாவில் கேர்ள்ஸுக்குன்னு ஒரு தனி ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த ஸ்கூல் வந்து ஜெடால ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு பேருக்கு தான் வந்து என்ரோல்மெண்ட் வந்து கேர்ள்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து போத் மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாகவே லேர்ன் ஆகி லேர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. லிட்ரஸி ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ், ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸுமே பார்த்தீங்கன்னா மோர் தென் ஹாஃப் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் அங்கே வந்து ஹையர் ஸ்டடீஸுமே பண்ணுறாங்க. அடுத்து I D card. So I D card வந்து ஒரு பொண்ணோட ஐடென்டிட்டியை வந்து டூ தௌசண்ட் ஒன் வரை அது எப்படி இருந்துச்சுன்னா மெயில் கார்டியனோட சப்போர்ட்டை வச்சு தான், அவங்களோட அப்ரூவலை வச்சு தான் அந்த ஐடி கார்டு கூட வாங்க முடிகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களே ஐடி கார்டு வாங்கிக்கலாம், எந்தவித மெயில் கார்டியன் சப்போர்ட் இல்லாமலே வாங்கிக்கலாம்னு சொல்லி வந்துச்சு. அடுத்து marriage and divorce. So marriage and divorce சவுதியில் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ஸ்க்கு நடுவில், அதாவது அந்த பொண்ணோட அப்பாவுக்கும் அந்த பையன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் வந்து என்ன அக்ரிமெண்ட்னாலும் டிசைட் பண்ணி நடக்குமே தவிர்த்து அந்த பொண்ணு இந்த இதில் இன்வால்வே ஆக மாட்டாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்டில் தான் வந்து எக்ஸிஸ்ட் ஆச்சு. டூ தௌசண்ட் ஃபைவ்ல இந்த ஃபோர்ஸ்டு மேரேஜ் வந்து இல்லீகலாக என்ன தான் கொண்டு வந்தாலும் அங்கங்கே நடந்துட்டு தான் இருந்துச்சு. அடுத்து வந்து இப்போ ஆனால் வந்து அந்த லேடிஸ்க்கும் வந்து ரைட்ஸ் இருக்குது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்கிறதுக்கு இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அதே மாதிரி இப்போ ஒரு மேரேஜ் வந்து சக்சீட் ஆகலை அப்படின்னா ஜென்ஸ் வந்து அங்கே ஈஸியாக டைவர்ஸ் பண்ண முடியும் தேன் லேடிஸை கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த கோர்ட்லேயே போயிட்டு அவங்க வந்து மூணு தடவை வந்து ஐ டைவர்ஸ் யூன்னு சொன்னால் அவங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி லேடிஸ்க்கு அதே இது வந்து கோர்ட்டில் எவிடன்ஸும் ப்ரொவைட் பண்ணணும். ப்ரூஃபும் என்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணணும்னா ஏதாவது ஃபிசிக்கல் அப்யூஸாக நடந்திருக்கு, இல்லை கிரிமினல் ஆக்டிவிட்டி, இல்லை செக்ஷுவல் அப்யூஸ் நடந்திருக்குன்னா அதை அவங்க ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி ச சைல்டு கஸ்டடியுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தான் மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க தேன் லேடிஸ் கம்பேர் பண்ணும்போது. அப்படியே உமனுக்கு அங்கே வந்து கஸ்டடி கிடைச்சா கிடைச்சாலுமே வந்து அந்த ஃபாதர் வந்து அவங்கள ஓவரால் வந்து கார்டியன்ஷிப் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங்கு. ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் உமனுக்கு வந்து மோட்டர் பைக்ஸு, பெடல் பைக்ஸ் இதெல்லாம் ட்ரைவ் பண்ணலாம். ஆனால் வந்து இதை ட்ரைவ் பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா அந்த அபாயா மூலமாக தான், ஃபுல் கிளாத் மூலமாக போட்டுட்டு தான் போகணும். ப்ளஸ் மெயில் கார்டியனும் சப்போர்ட் மூலமாக தான் வந்து அந்த வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் வந்துச்சு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். ஸோ அதுக்கப்புறம் லேடிஸ்லாம் அவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா எந்தவித மெயில் சப்போர்ட் இல்லாமலே வண்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த லா அனௌன்ஸ் பண்ண பிறகு நிறைய டிரைவிங் ஸ்கூல்ஸுமே உமனுக்கு வந்து டிரைவிங் டீச் பண்ணுற மாதிரியும் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ ஓவர் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் உமன் வந்து டிரைவிங் ஓட்டுறாங்க. ப்ளஸ் அவங்க லைசன்ஸ்டாகவும் இருக்காங்க சவுதியில். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா உமன் வந்து ஆஃபீஸ் ரன் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து ஓட்டுமே பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரியில் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து கொண்டு வராங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாப் செக்டாரில் உமன் வந்து இப்போது ஒர்க்கு வாங்கன்னா வாங்கலாம் சவுதி அரேபியாவில். பட் வந்து அது ஒரு டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். இப்போ வந்து ஒரு ஹஸ்பண்டோட ஒர்க் பெர்மிட்டில் ஒரு ஒய்ஃப் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டோட பெர்மிஷன் மூலமாக தான் வந்து ஒர்க் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கு மெயில் கார்டியனாக இருப்பாங்க. அதே மாதிரி மோஸ்ட் ஆஃப் the most கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க லேடிஸை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா வந்து அங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து லேடிஸ்க்கு ஜாஸ்தினால அவங்கள தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா செப்பரேட் அவங்களுக்குன்னு ஒர்க் பிளேஸ் வைக்கணும் எல்லாமே அப்படின்ற க்ரைட்டீரியாவில். அப் அதே மாதிரி இப்போ உள்ள இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து சவுதி உமன் வந்து எம்ப்ளாய்டாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க சம்பாதிக்கிற காசு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் மென் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை விட கம்மியாக தான் சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ப்ரெக்னன்சி லீவெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து டென் வீக்ஸ் வந்து பெய்ட் மேட்டர்னிட்டி லீவ் கிடைக்குது. அதே மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா three days of paternity leave கிடைக்குது. அதே மாதிரி உமனுக்கு வந்து எதுவும் பிஸ்னஸ் எதுவும் ஓப்பன் பண்ணணும் அதுவும் இது பண்ணாலும் அதுவுமே ஒரு ட்ரிக்கியான ப்ராசஸ். அகெயின் அது வந்து ஜென்ஸோட சப்போர்ட் தான் அந்த மாதிரி தான் வேணும்னால அதுவுமே ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும்.
ஸோ ஜெண்டர் கேப் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா Saudi Arabia one forty nine out of one forty நைனில் ஒன் ஃபார்ட்டி ஃபிஃப்த் பிளேஸில் இருக்குது. அதாவது ஜெண்டர் கேப் அப்படின்றது என்னென்னா, ஒரு ஜென்ஸுக்கும் ஃபீமேலுக்கும் எவ்வளோ தூரம் கேப் டிஃப்ரென்ஸ் இருக்குது, எதெல்லாம் வச்சு இது பண்ணுறாங்கன்னா, அவங்க சோஷியல் வைஸ், அவங்க கல்ச்சுரல், அவங்க ஆட்டிடியூடில் எவ்வளோ தூரம் வளர்றாங்க, அதை பொறுத்து தான் அந்த ஜெண்டர் கேப் இண்டெக்ஸு இது பண்ணுறாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபிஃப்த்தில் இருக்குது. ஸோ கடந்த சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா வந்து ச இந்த சவுதி பெண்கள் வந்து எவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி அங்கங்கே துறையில் வந்து சாதிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னுமே அவங்க வந்து சாதிக்க வேண்டியது நிறையா இருந்தாலும் அவங்களுடைய உரிமைகளுக்காண்டு நி நின்றுட்டு தான் இருக்காங்க இப்போ வர. ஸோ வந்து ச அந்த பெண்கள் வந்து மேலும் சுதந்திரமாகவும் சமமாகவும் வாழ்வாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுப்போம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.